Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கன்னியாகுமரியில் ரொம்பவே ஃபேமஸான இந்த முந்திரி கொத்து ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி மட்டும் இல்லைங்க, நாகர்கோவில், திருநெல்வேலி அந்த சரௌண்டிங் எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்பவே பிடிச்சமான ஒன்று. அங்கே உள்ள கல்யாண பொண்ணுக்கே முறுக்கும் இந்த முந்திரி கொத்தை தான் சீராக கொடுப்பாங்களாம். அவ்வளோ தூரம் ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் இது நம்மளுக்கு. இந்த முந்திரி கொத்தை எப்படி பண்ணலான்றதை நம்ம வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அதை மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா சூப்பரான முந்திரி கொத்தை உங்கள் வீட்லேயும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப்பு அளவுக்கு பாசி பயிரை சேர்த்துக்கோங்க. இந்த பாசி பயிரை வறுக்கிறதுலையும் நம்மளுடைய முந்திரி கொத்துக்கு டேஸ்ட்டு இன்னும் அதிகமாகும். ஃப்ளேமை நல்லா மீடியமாக வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பாசி பயிரோட கலர் நல்லா மாறணும், அதே மாதிரி வாசனையும் நல்லா வருங்க. அந்த டைமில் நம்ம இதை ஆஃப் பண்ணி இதை ஆற வைக்க போகிறோம். இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுதா, கலர் நல்லா சேஞ்சாக இருக்குல்ல? இப்போ இதை நான் ஆற வச்சிடுறேன். அடுத்ததாக அதே கடாயில் 1/8 கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. அந்த எள்ளையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு தனியாக வேறு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இப்போது அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம பாசிப்பயிறு அளந்தோம் இல்லையா, அதே கப்பில் 1.5 கப்பு அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் நல்லா வறுபடணுங்க. அதோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம முந்திரி கொத்து 20 நாள்லேருந்து 25 நாள் வரைக்கும் கெடாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது இந்த தேங்காவையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் எள்ளு அதே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய பாசி பயிறு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு 6 ஏலக்காவை சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேங்க. ரொம்ப வலுவலு நைஸ் பவுடராக அரைச்சிடாதீங்க. அதே மாதிரி ரொம்பவும் திப்பியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் இந்த முந்திரி கொத்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்க்கும் போதே தெரியுது இல்லையா? இப்போ இதில் நம்ம ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காவும் எள்ளும், இதை நான் கொஞ்சம் எனக்கு முழுசாக இருக்கிற மாதிரி படுது. அதனால் இதையும் நான் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் 2 தடவை சுற்ற விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதையும் நான் நம்ம அரைச்ச பயத்தம்பருப்பு மாவோடு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுடர் சேர்த்துக்கிறேன்.
ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் தான் இந்த முந்திரி கொத்துக்கு நம்ம பாகு ரெடி பண்ணணும். எப்போவுமே இந்த பவுடரை ரெடி பண்ணி வச்சுட்டே பாகு ரெடி பண்ணுங்கள். பாகு ரெடி பண்ணிவிட்டு பவுடர் ரெடி பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த பவுடரில் நம்மளுடைய பாகை வந்து நல்லா சூடாக இருக்கும் போதே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக தான். இப்போ பாகுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1.5 கப்பு அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதாவது அதே பயத்தம்பருப்பு அளந்த அந்த கப்பில் 1.5 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் 1/4 கப்பு அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பாகு காய்ச்ச போகிறோங்க. இதுக்கு வந்து பாகு பதம், கம்பி பதம் அப்படி எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் தொட்டு பார்க்கும்போது உங்கள் கையில் வந்து நல்லா ஒட்டணும். அந்த பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் மட்டுமே போதும், வேறு எதுவும் நம்ம பார்க்க தேவையில்லை. இந்த ஒரு கம்பி பதம், 2 கம்பி பதம் அந்த பிரச்சனைலாம் இந்த முந்திரி கொத்துக்கு கிடையாதுங்க. அதனால தான் சொல்கிறேன், யார் வேணாலும் ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட இந்த முந்திரி கொத்தை நம்ம செஞ்சிடலாம். எனக்கு நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இப்போது இந்த பாகை வந்து நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஏதாவது கல், தூசி, ஏதாவது குப்பை இருந்துச்சுன்னா அதெல்லாம் போகணும் இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபில்டர் பண்ண பாகை தான் நான் வந்து உடனே நம்ம அரைச்சி வச்ச மாவில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக சூடாக தாங்க இருக்கணும். அதுக்காக தான் நான் முதலையே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாகு ரெடி பண்ணணும்னு நான் சொன்னேன். இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி அளவுகள் எல்லாமே நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய பாகும் கரெக்டாக இருக்கும். உங்களுடைய மாவோட அளவுக்கும் உங்கள் பாகோட அளவுக்கும் கரெக்டாக பெர்ஃபெக்டாக வந்துடுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு அளவுகளை மாற்றினா கூட உங்களுக்கு பத்தாமல் போயிடும். இப்போ உங்களுக்கு பத்தாமல் போயிருச்சுன்னா நீங்கள் வேறு சுடுதண்ணியோ இல்லை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ்க்கு எதுவுமே முந்திரி கொத்தில் மட்டும் சேர்க்கவே முடியாது. இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, எனக்கு வருமா வராதான்னு நீங்கள் பயந்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுக்க போகிற அந்த பாகு இருக்கு இல்லையா, சர்க்கரை பாகு, அதை மட்டும் வேணால் அதிகமாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதம் இருந்தால் கூட நம்ம வேறு ஏதாவது பலகாரம் செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதே அளவில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பயப்படவே தேவையில்லை. நீங்கள் கரெக்டான பெர்ஃபெக்டில் உங்களுடைய முந்திரி கொத்து ரெடி ஆயிருங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு தான். ஆனால் நான் சொல்லிக் கொடுக்குற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்களேன், உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்கள கூட உங்களுக்கு சூப்பரான முந்திரி கொத்து வந்துருங்க. இப்போ பாருங்களேன், கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சா? இப்போது இப்போ கொதிக்கிற பாகை நான் ஊற்றி பிசைந்தால பயங்கரமாக சுடுது. இது கொஞ்சம் நான் ஆற விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துருச்சு. இப்போ நான் கையில் எண்ணெயோ இல்லை தண்ணியோ ஏதாவது நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தான் அப்ளை பண்ணிக்கிறேன். அதை வச்சு இந்த மாதிரி நல்லா முந்திரி கொத்துக்காக அந்த உருண்டையை ரெடி பண்ணிடணும். ஏன்னா இதை அப்படியே ஆற விட்டிங்கன்னா கட்டியாயிரும். அதுக்காக தான் அது கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே நம்ம உருண்டை பிடிச்சிக்கணும்னு சொல்கிறோம். இதே மாதிரி நீங்கள் எல்லா உருண்டைகளையுமே பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு.
இப்போ பாருங்கள், நம்ம எல்லா உருண்டைகளுமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதையே வெறுவாயில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே, இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். இதை டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு மாவு ரெடி பண்ணணும் இல்லையா? அதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவை எடுத்துக்கிறேன். அதுவும் பச்சரிசி மாவு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றணும். நான் ஒரு 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுடைய பச்சரிசி மாவுக்கு ஏத்தாப்புல தண்ணியை வந்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த மாவு மிக்சிங் மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ பாருங்களேன், அந்த மாவோட பக்குவம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு விரல் விட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும் போது நீங்கள் அந்த விரலில் பாருங்கள், உங்கள் கையே தெரியாது, அந்தளவுக்கு அதோட கோட்டிங் கரெக்டாக அதில் ஒட்டிகிட்ருக்கா. அப்போது நம்மளோட முந்திரி கொத்துலேயும் கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுல்ல கோட்டிங் வந்து எந்தளவுக்கு தின்னாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ ஆல்ரெடி நான் எண்ணெயை காய வச்சுட்டேன். அதில் நான் நம்மளுடைய முந்திரி கொத்தை சேர்த்துட்றேன். இதே மாதிரி ஒரு 4-5 முந்திரி கொத்தை நீங்கள் ஒன்றாவும் சேர்த்து அப்படியே ஒரே டைமில் டிப் பண்ணி கூட நீங்கள் வந்து பொரித்து எடுக்கலாம். அப்படி பொரித்து எடுக்கிறது தான் கொத்து கொத்தாக பண்ணுறது, அப்படி தான் அதுக்கு பேர் வந்துச்சு. ஒவ்வொன்றாவும் நம்ம போட்டு எடுக்கலாம், அதுவும் தப்பு இல்லை. இப்போ 3 4 சேர்த்து போட்டு ஒரே தான் டிப் பண்ணியும் போடலாம். அதுக்காக தான் அந்த பேர் வந்து முந்திரி கொத்துன்னு வந்துச்சான் எங்கள் அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த முந்திரி கொத்து வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்காதுங்க, சட்டுன்னு வெந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான முந்திரி கொத்து ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.